ஆனந்தமே அகத்தியம். கிளை வளர் நூல் வழியாக பேராசானாம் பெருமகவ ஆற்றலாம் அகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
நீர் அழைக்கும் முன்பே யாம் உள்வந்து விட்டோம் ஐயா. சிவமகா வாலை சித்தனே, உமது நூலுக்குள் அகத்தியன் நீர் அடுத்து எவனை அழைக்கலாம் என்று வினவிய மறுநொடி அகத்தியன் உள்வந்து விட்டோம் என்று அறிவிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
இதுதான் அகத்தியனுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் உள்ள தொடர்பு. இப்பாலனே அதனை கண்டு ஆச்சரியம் கொள்கின்றான். வந்து உள்ளிருப்பது அகத்தியன் அல்லவா, அங்கிருந்து அழைப்பதும் மறுகணம் அகத்தியனை தான் அழைக்கின்றார் என்று. இந்நிலைக்கு எந்நிலை சான்று வேண்டும் என்று யாம் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
எம் ஈசன் உரைத்தது போல் எம் ஈசனை அழைக்க இசைக்க வேண்டியதில்லை. இசைக்க வேண்டியது உம் நாவில் இருந்து வருகின்ற அவ் அருள் ஆற்றல் மிக்க வார்த்தைகள் என்று யாம் உரைக்கின்றோம். அவ்வார்த்தைகளே இவ்வுலகில் அண்ட பேரண்டங்களை எல்லாம் ஆட்டுகின்ற எம் ஈசன் திருநடனத்திலிருந்து வெளிவருகின்ற அப்பேரொளி, அப்பேரொளி உலகத்தையே ஆட்டுகின்றது. இவ்வுர இவ்வுலகத்தை ஆட்டுகின்ற இச்சிவ சபையில் இருக்கின்ற ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் இருந்து ஈசனை அழைக்க உம் வார்த்தை போதும், வேறு எவ்விசையும் வேண்டாம் என்று யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். ஈசனை அவனவன் எத்திசையும் சென்று காண முடியுமா என்று இருக்கின்ற வேளையில் உம் திசையில் உம் தளத்தில் யாம் வந்து அமர்கின்றோம் என்று ஈசன் அமர்ந்து அமர்ந்து விட்டான். களி மாற்ற களி அழிக்க, அழிப்பதற்கு அவன் ஒன்றும் அரக்கன் அல்ல, அன்பான அப்பனென்று யாம் உரைக்கின்றோம். அனைவரையும் அகத்தில் இருக்கும் அகமதை மட்டும் அழிக்க வந்தான் ஈசன் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் சிவமகா வாலை சித்தனாய். அவ்வாறு இருக்கின்ற வாலை சித்தனாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அகத்தியன் நல்லாசிதனை சிவத்தின் கரங்களிலிருந்து வழங்குகின்றோம். எறும்பீசன் அமர்ந்த அச்சிவ சபை நோக்கி எம்முடைய முதன்மை கிளை சபை நோக்கி செல்கின்ற அப்பயணத்துக்கு யாம் அகத்தியன் ஈசனோடு உமையோடு வந்தமர்ந்து ஆசிதனை உரைப்போம் என்ற அந்நிகழ்வுதனை யாம் அகமகிழ்வோடு அறிவித்து விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் பதினெண் சித்தர்களும் வந்து நல்லாசிதனை வழங்குவார்கள் என்று யாம் அகத்தியன் நல்லாசிதனை வழங்குகின்றோம். இனிவரும் காலங்களில் இதுபோன்று சச்சங்கங்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் எம் ஈசன் உரைத்த அவ்வுரைதனின் உண்மைதனை உரைக்கின்றோம். இன்று இருக்கின்ற இவ்விரு நூல்களும் இரு பெருநூலாய் வெவ்வேறு தளம் நோக்கி சென்று இரு சச்சங்கங்களை ஒரு நாளில் நடத்துகின்ற அந்நாள் விரைந்து வருகின்றது என்று யாம் அந்நிகழ்விற்கு அகத்தியனும் சிவத்தின் கரந்தொட்டும் சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலிலிருந்தும் சூழ்ந்து தவம் இருக்கின்ற பத்து அவதார பரந்தாம நிலைகளின் ஆற்றலில் இருந்தும் எமது அருமுகனின் ஆற்றலில் இருந்தும் அந்நிகழ்வு விரைவில் நிறைந்தேறுவதற்கான அவ்வாசிதனை சிவமகா வாலை சித்தனுக்கும் நூல் தாங்கிய சீடர்களுக்கும் யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு பகிர்கின்றோம். இவ்வேளைதனில் எவ்வேளையாயினும் அது நீர் அழைத்த கணம், அது பிரம்ம முகூர்த்த வேளை. இவ்வாளனுக்குள் இப்பொழுது பிரம்ம முகூர்த்தம் இன்னும் ஆரம்பிக்கவில்லையே, ஆசி எவ்வாறு வரும்? சிவமகா வாலை சித்தன் வந்து அமர்ந்து விட்டால் அத்தலமே பிரம்மலோகமாய் அமர்ந்துவிடும். அதில் பிரம்ம முகூர்த்தம் என்ன பேர் நிலையா என்று அகத்தியன் உரைத்து, சிவமகா வாலை சித்தனே, ஆற்றல் அளப்பரிய எப்பொழுதும் இச்சிவ சபையில் நிகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றன, நகழ்ந்தேறி கொண்டிருக்கின்றன என்பதற்கு இதுதான் சான்று. அழைத்த கணம் அழைத்த கணம் ஈசன் வருகின்றான், அகத்தியன் வருகின்றான். அழைக்கா கணங்கள் அருகிலிருந்து இருக்கின்றன. விட்டால் ஆசிதனை உரைத்து கொண்டேதான் இருப்பான். பாலனுக்குள் இருந்து ஒவ்வொரு சித்தனும் தேவகணமும் இருந்த பொழுதிலும் அனைவருக்கும் நல்ல ஆசிதனை ஈசன் கரங்களில் இருந்தும் சிவமகா வாலை சித்தனுடைய அருள் தவ பேராற்றலிலிருந்தும் அகத்தியன் வழங்கி அகமகிழ்வோடு நடக்கவிருக்கின்ற சற்சங்கம நிகழ்வுக்கு யாம் எம்முடைய தேவசேனை படையோடு திருமுருகனோடு செல்கின்றோம். அதற்கான நல்லாசிதனை இத்தலத்தில் இருக்கின்ற அனைத்து தேவகணங்களும் எம்மோடு வந்து வழங்க வேண்டும் என்று அகத்தியன் ஆணையிடுகின்றோம். சிவமகா வாலை சித்தனே, அனைவரும் அகமகிழ்வோடு செல்வோம். அவ்விடத்தில் சற்சங்கம் அதை நிகழ்த்துவோம். அண்டங்கள் அறியும், அருகில் இருப்பவர் அறிவர், அறிந்த பின்பு இவ்விடத்தில் வந்து அடைக்கலம் தேடுவர் என்று அகத்தியன் நல்லாசிதனை வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக.
ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.